ஹாய் கைஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்பவே டேஸ்ட்டான இடி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மல் சாம்பாரோடு இந்த இடி சாம்பார் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா அந்த குக்கரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் வச்சா போதும். அதுலேயே வந்து நல்லா வெந்துடும். கொஞ்சம் குழையிற மாதிரி வேணும்னா ஒரு ஆறு விசில் எடுத்துக்கோங்க. நான் ஆறு விசில் போட்டு எடுத்திருக்கேன். இந்த இடி சாம்பாருக்கு ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, நம்ம இதில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பொடி அரைச்சி அந்த சாம்பாரில் போடுவோம். அதுதான் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கொர கொரப்பாக. அதுக்கு வந்து ஒரு ஆறு இல்லை ஏழு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க, கால் டீஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நான் இதில் கையில் சும்மா போட்டிருப்பேன், அடுத்து எக்ஸ்ட்ரா வேறு ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா போட்டு ப்ரௌன் கலரில் வதக்கணும். அதாவது அந்த கலர் வந்து ரொம்பவும் கருகுன மாதிரி மாறிடக்கூடாது. அந்த மசாலாக்கு மிளகா எல்லாமே வந்து நம்ம பேனில் ஆயில் கூட ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கிறோம். இந்த கலர் வந்தோடனே அதை ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணி அங்கிட்ட ஆற வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு அந்த குக்கரில் விசில் போய் ஆவி போனதுக்கப்புறம் அந்த பருப்பு எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். நான் ஒரே குக்கரில் பண்ணுறதுனால தான் அதை மாற்றி வைக்கிறேன். இப்போ நம்ம மாற்றினதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிலாம் போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காவை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய கேரட் போட்டிருக்கேன். அவரைக்காய் ஒரு ஆறு ஏழு அவரைக்காவை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு. இது எல்லாத்தையும் காய் கட் பண்ணி வச்சு நல்லா தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் போட்டுட்டு இந்த காயெல்லாம் வந்து மூழ்கிற அளவுக்கு, ஏன்னா நம்ம இதை வேக தான் வைக்க போகிறோம் காயை, அது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இதுக்கு வந்து க குக்கரை மூடணும்னு அவசியம் இல்லை. அப்படி நார்மலாக நார்மல் ஹீட்டில் வச்சு அப்படியே வேக விட்டாலே போதும். அது வெந்துட்டுருக்கிற டைமில் இங்கே நம்ம அந்த ஆற வச்சோம் இல்லையா, அந்த இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணதை எடுத்து நம்ம இப்போ வந்து அரைக்க போகிறோம். இதை அரைக்கும் போது நல்லா பொடி மாதிரி அரைச்சிடக்கூடாது. அதை அரைக்கிறதுக்குண்ட பெருங்காயம் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது புளி முதலையே ஒரு ஹாஃப் லெமன் சைஸில் புளியை ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி அந்த வெந்திருக்கும் இல்லையா, காய் வெந்ததுக்கப்புறம் அந்த புளியை எடுத்து ஊற்றிடணும். புளி ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, நான் இப்போ போட்டிருக்கிற குவான்டிட்டிக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டேன். நம்ம அங்கே வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்ச பருப்பை நல்லா மசிச்சு எடுத்து உப்பு போட்டு புளியெல்லாம் போட்டதுக்கப்புறமா அந்த பருப்பையும் எடுத்து உள்ளே போட்டு கொதிக்க விட்டுறணும். இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம்ல, அந்த கொதிச்சிட்டு இருக்கிற டைமில் அந்த பொடியை போட்டுறணும். இந்த டைமில் நீங்கள் உடனே கிண்டி விட்டுறணும். நீங்கள் கிண்டி விடாமல் அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் கட்டி சேர்ந்துடும். அதுக்கு மீறி கட்டி சேர்ந்தாலுமே நீங்கள் அந்த பொடியை நல்லா எடுத்து உடச்சி விட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த பொடி தான் இந்த இடி சாம்பாருக்கான டேஸ்ட்டே. ஸோ அதை கட்டி கட்டியாக இருக்க விடாதீங்க.
அது அங்கே கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு பல் போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா அந்த வெங்காயம் இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இது அப்படியே நம்ம சாம்பாரில் போய் தாளிப்பை கொட்ட போகிறோம். நல்லா வேஸ்ட் பண்ணாதீங்க எப்பயுமே. சாம்பாரில் கொட்டினதுக்கப்புறமா எங்கள் அம்மா பண்ணுறது தான் நானும் பண்ணுறேன். ஒரு க ஒரு கரண்டி சாம்பார் எடுத்து அந்த சட்டியில் ஊற்றிடுவாங்க எங்கள் அம்மா. அதை நல்லா ஊற்றி நல்லா கிண்டி கலக்கி விட்டு இதில் திரும்பி ஊற்றிடுவாங்க. ஸோ எந்த தாளிப்பும் வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீட்டில் அவ்வளோ டேஸ்ட்டான இடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மேலே மல்லி இலை தூவி சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், நார்மல் சாம்பார் சாப்பிட்றதோட இந்த இடி சாம்பார் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்டே ஆகிடுவீங்க. சாப்பாடோடு வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இதுலேயே எங்கள் வீட்டில் அவியல் ஏதாவது செஞ்சுருந்தோம் அப்படின்னா நைட் ஆனவுடனே அந்த அவியலையுமே நாங்கள் இதில் வந்து போட்டு சுட வச்சு மறுநாள் காலையில் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.